பைசா செலவில்லை. தலையில் உள்ள பொடுகுக்கு இதை விட பெஸ்ட் எங்கு தேடினாலும் கிடைக்காது. பொதுவா ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனையே இந்த பொடுகு பிரச்சனை தான். இதனால தலைமுடியும் கொட்டி போயிடும். இதுக்காக கண்ட கண்ட ரசாயன கண்டிஷனர்லாம் வாங்கி போடுவாங்க. என்னத்தை போட்டாலும் அதெல்லாம் கொஞ்ச நாள் தான் நல்லா இருக்கும். அப்புறம் மறுபடியும் பழைய மாதிரியே மாறிடும். இதை எளிமையான செலவே இல்லாமல் இயற்கை முறையில சரி செஞ்சிடலாம். தலையில உருவாகக்கூடிய பொடுகு ஒரு சாதாரணமான சிக்கல் மாதிரி தோன்றினாலும் அது மெதுவாக முடிவேரை பலவீனப்படுத்தி உதிர்வு அதிகரிக்க காரணமாகிவிடும். தலைமுடியில் சேரக்கூடிய எண்ணெய், வியர்வை, தூசி, தினமும் பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் இவையெல்லாம் சேர்ந்து ஸ்கல்பை பாதிக்க ஆரம்பிக்கும். இதை கட்டுப்படுத்த ஒரு எளிய இயற்கை முறையே போதுமானது. வேப்பிலை, எலுமிச்சை, தேன், ரோஸ் வாட்டர் இந்த நான்கு பொருட்களும் தனித்தனியாக சக்தி வாய்ந்தவை. ஒன்றாக சேரும்போது தலையின் ஸ்கல்பை ஆழமாக சுத்தம் செய்யும் திறன் கொண்டது. முதலில் கொஞ்சம் வேப்பிலையை மிக்சியில போட்டு சிறிதளவு தண்ணீரை சேர்த்து நன்றாக அரைக்க வேண்டும். இது தலையில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை இயற்கையாக கட்டுப்படுத்தும். பின்னர் அந்த சாறை வடிகட்டி அரை எலுமிச்சை சாறை சேர்க்க வேண்டும். இது ஸ்கல்பில் இருக்கக்கூடிய அதிக எண்ணெயை சமநிலைப்படுத்தும். அதன் பிறகு ஒரு ஸ்பூன் தேனை சேர்க்க வேண்டும். இது உலர்ச்சியை குறைத்து தலையின் ஸ்கல்பை மிருதுவாக்கும். கடைசியாக ரோஸ் வாட்டர் சேர்த்தால் தலையில் ஒரு சுத்தமான குளிர்ச்சி உணர்வு கிடைக்கும். எல்லாவற்றையும் கலந்து ஸ்ப்ரே பாட்டில்ல ஊற்றிக்கொள்ளலாம். குளிக்க போகும் முன் இந்த கலவையை தலையின் முழுவதும் மெதுவாக தடவி இருபது நிமிடங்கள் விட வேண்டும். அந்த சமயத்தில் கலவை ஸ்கல்பின் மேலே சேர்ந்திருக்கக்கூடிய அழுக்குகளை, பொடுகை உருவாக்கும் காரணங்களை தணிக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து பயன்படுத்தினால் தலையில் பொடுகு குறைந்துவிடும், முடிவேர்கள் வலுவடையும், ஸ்கல்பில் ஏற்படக்கூடிய அரிப்பு குறையும். தினமும் தலையிலிருந்து விழக்கூடிய வெள்ளை செதில்கள் காணாமல் போகும். எந்த வகை ரசாயனமும் இல்லாததால் இது தலையின் ஆரோக்கியத்தை இயற்கையாக பாதுகாக்கும் ஒரு இயற்கை முறையாகும்.